வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஆர்எம் நந்தினி.
வில்லியனுார் வெள்ளாளர் வீதியைச் சேர்ந்தவர் அருணாச்சலம், 90 வயது முதிர்வு காரணமாக கடந்த 30ஆம் தேதி இறந்தார். வில்லியனுார் கலியமுருகன் இந்தியன் ரெட்கிராஸ் கிளை நிர்வாக குழு உறுப்பினர்கள் ராமன், ஐயனார் இறந்தவர் குடும்பத்தினரை சந்தித்து கண் தானம் அவசியம் குறித்து விளக்கினர். குடும்ப உறுப்பினர் சம்மதத்துடன் அரவிந்தர் கண் மருத்துவமனைக்கு கண் தானம் வழங்கப்பட்டது. இந்தியன் ரெட்கிராஸ் உறுப்பினர் ராமன் கூறுகையில், ஒருவர் இறந்த 6 மணி நேரத்திற்குள் கருவிழிகளை அகற்ற வேண்டும். எல்லா வயதினரும் கண் அறுவை சிகிச்சை செய்தவர்கள், கண் கண்ணாடி அணிந்தவர்கள் கண் தானம் செய்யலாம். கருவிழி அகற்றிய பின் முகத்தில் எந்தவித மாற்றமும் இருக்காது. கண் தானம் பெறப்படும் கருவிழிகள் விற்கப்பட மாட்டாது. கண் தானம் வழங்க முன்வருவோர் இந்தியன் ரெட் கிராஸ்க்கு தகவல் தெரிவித்தால் பயிற்சி பெற்ற டாக்டர்கள் வீட்டிற்கு வந்து கருவிழி அகட்டி செல்வர். டாக்டர் லட்சுமிபதி 9842333660, ஐயனார் 9566360813 என்ற எண்ணில் 24 மணி நேரமும் தொடர்பு கொள்ளலாம் என கூறினார். புதுச்சேரி பாகூர் வேதாம்பிகை சமேத மூலநாதர் சுவாமி கோவிலில் குரு பெயர்ச்சி விழா நேற்று நடந்தது. இதையொட்டி நவகிரக சந்நிதியில் உள்ள குரு பகவானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடந்தது. பஞ்சமூர்த்திகளுக்கு சந்தன காப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. மாலை காலை 5:19 மணிக்கு மேஷம் ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி அடைந்த நேரத்தில் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. திரளான பக்தர்கள் பரிகார பூஜைகள் செய்து குருபகவானை தரிசனம் செய்தனர். விழா ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகிகள் மற்றும் அர்ச்சகர்கள் செய்திருந்தனர். இடிக்கப்பட்ட கல் மண்டபத்தை மீண்டும் கட்ட கோரிக்கை. புதுச்சேரி ஆரியபாளையத்தில் இடிக்கப்பட்ட சோழர் கால கல் மண்டபத்தை வேறு இடத்தில் கட்ட வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திரிவேணி நகர் வி. மணவெளியில் அமைந்துள்ள சுபிக்ஷா உயர்நிலைப் பள்ளியில் 22வது ஆண்டு விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் திரிவேணி நகர் வி. மணவெளி பகுதியில் அமைந்துள்ள சுபிக்ஷா உயர்நிலைப் பள்ளியில் 22வது ஆண்டு விழா கடந்த 2 நாட்களாக நடைபெற்றது. விழாவினை பள்ளியின் தலைமை ஆசிரியை உமாமகேஸ்வரி இளவரசு தலைமை தாங்கி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இதில் Pre.KG முதல் 9ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவ மாணவிகளின் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் மாணவர்களின் சிலம்பம், கராத்தே, நடனம், நாடகம், மைமிங் போன்றவை சிறப்பாக நடைபெற்றது.
இதில் மாணவ மாணவிகளின் பல்வேறு வகையான விளையாட்டுப் போட்டிகள், திருக்குறள், முற்றோதல், வாய்ப்பாடு, ஒப்புவித்தல் போன்ற பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு தங்களது திறனை வெளிப்படுத்தி சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. விழாவில் திரளான மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை கண்டு களித்தனர். விழாவில் கலந்து கொண்ட அனைத்து மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் ஒத்துழைப்பு நல்கிய ஆசிரியர்களுக்கும் தலைமை ஆசிரியை நன்றி தெரிவித்தார்.
இத்துடன் செய்திகள் முடிவடைந்தன. இனி செய்திகள் நாளை தொடரும். உங்களிடமிருந்து விடைபெறும் Manitha Urimaigal Meetpu செய்தியாளர் RF Nandini. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மனித உரிமைகள் மீட்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும், பெல் ஐகான் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணவும். நன்றி, வணக்கம்.